Hi friends, இன்றைக்கி வந்து முட்டையை வச்சு நம்ம அருமையான குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது சாம்பார் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செய்யறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மூடி போடுற மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு 4 முட்டை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. முட்டை வந்து நல்லா கலந்து வரணும். மஞ்சக்கரு, வெள்ளைக்கரு, பெப்பர் இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் சில்லி ஃப்ளேக்ஸோட காரம் வந்து எல்லா பக்கமும் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஓரமாக வச்சுடுங்க. அடுத்து வந்து நம்ம இதை வேக வைக்கிறதுக்கு முதல்ல தண்ணி வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி குண்டா எடுத்திருக்கேன். இதில் 2 கப் வந்து தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி கொஞ்சம் ஹீட் ஆனதும் இது போல் அந்த ஸ்டாண்டு மேலே வந்து டிஃபன் பாக்ஸை வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்கள். நீங்கள் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுன்னா முட்டை வந்து நமக்கு வெந்திருக்குன்னு அர்த்தம். ஒட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் வந்து இட்லி குண்டாலிருந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ பாருங்கள், நமக்கு எப்படி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? மேலே கொஞ்சோண்டு தண்ணி நிற்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேகலைன்னு நினச்சிக்காதீங்க. நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கும். ஒரு கேக் போல் நமக்கு வந்து வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து நீங்கள் சூடாக இருக்கும் பொழுதே கட் பண்ணீங்க அப்படின்னா வந்து வராது. நீங்கள் அவசரமாக சமைக்கிறீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து தண்ணியில் வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதும் நீங்கள் இது போல் கத்தி வச்சு சுற்றி எடுத்து விட்டுட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். நமக்கு கேக் போலவே வந்துடும். இதை வந்து உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 65 தான் பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து நான் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ண முட்டை துண்டுகளை வந்து நீங்கள் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இருக்க எல்லா முட்டையும் நம்ம வந்து பவுலில் சேர்த்துட்டு நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு. நம்ம இதில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து கசூரி மேத்தி நீங்கள் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன். ஸோ சாரி, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கரெக்டான பதத்தில் நீங்கள் வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
பாருங்கள், இது வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சு ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஆயில் ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்க முட்டைகளை வந்து ஒவ்வொரு துண்டுகளாக எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சுக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு
நல்லா எல்லா பக்கமும் கலந்து விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலிருந்து வெளியே எடுத்துடலாம். எண்ணெயிலிருந்து வெளியே எடுத்ததும் நீங்கள் வந்து வாழை இலையில வச்சு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே வந்து ஆனியன் வச்சுக்கோங்க. வேணும்னா லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லை, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே எனக்கு கமெண்டில் சொல்லுவீங்க. இதை வந்து ஆனியன் கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.